Hello maths teachers, GeoGebra Classic 5 software use பண்ணி மேட்ரிக்ஸை க்ரியேட் பண்ண முடியுமா? அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மேட்ரிக்ஸோடைய அல்ஜிப்ரிக் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே நம்ம செஞ்சு பார்க்க முடியுமா? For example addition, subtraction, multiplication இதெல்லாம் வந்து பண்ண முடியுமா? ஸோ இதெல்லாம் பண்ண ஒரு ஆக்டிவிட்டியை ஒரு இன்ட்ராக்டிவ் ப்ராக்டிஸ் ஆக்டிவிட்டியாக நம்ம GeoGebra Classic 5 வச்சு மாற்ற முடியுமானா நிச்சயமாக முடியும். ஸோ அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆப்ஷன்ஸில் போயிட்டு ஃபாண்ட் சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மேட்ரிக்ஸ் க்ரியேட் பண்ணுறதுனால நமக்கு இந்த ஆக்சிஸ் கிரிட்லாம் தேவையில்லை. ஸோ அது எல்லாத்தையுமே ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ மேட்ரிக்ஸை ஃபீட் பண்ணுறதுக்கு நம்ம வியூவில் போயிட்டு ஸ்ப்ரெட்ஷீட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரெட்ஷீட் அப்படிங்கிறது like a graph sheet. So அதில் போயிட்டு நமக்கு தேவையான வேல்யூஸ்லாம் நம்ம இன்புட் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து 2 by 2 order இருக்கிற மாதிரி மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ 1 2 2 4. ஸோ இது ஒரு மேட்ரிக்ஸ். 3 4 5 6. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட்ஷீட்டில் நான் வந்து ரெண்டு மேட்ரிக்ஸ் இன்புட் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ இந்த செல்லை கிளிக் பண்ணி அப்படியே செலக்ட் பண்ணி ட்ராக் பண்ணுங்கள். அதாவது இந்த செல்லை கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆயிரும். அது மேலே வச்சு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், copy, paste, cut, delete object, அது கீழே க்ரியேட்னு இருக்குது. இந்த க்ரியேட்டில் போனீங்கன்னா மேட்ரிக்ஸ்னு இருக்கும். அல்ஜிப்ரா வியூவில் பாருங்கள், M1 அப்படிங்கிற நேமில் ஒரு மேட்ரிக்ஸ் க்ரியேட் ஆயிருக்கு. அதை நம்ம ரீநேம் பண்ணிக்கலாம். இந்த matrix always denoted the capital letters. So ரீநேமில் போய்ட்டு என்ன பண்ணலாம்னா அந்த கேபிட்டல் ஏன்னு சொல்லி எடுத்துக்கலாம். செகண்ட் மேட்ரிக்ஸையும் நம்ம என்ன பண்ணலான்னா கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணால் க்ரியேட்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேட்ரிக்ஸ்னு வரும். கொடுத்தீங்கன்னா அனதர் மேட்ரிக்ஸ் க்ரியேட் ஆகிரும். ஸோ இது மேலே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மேட்ரிக்ஸ் பேர் என்ன கொடுத்துக்கலாம்னா பின்னு நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஸ்ப்ரெட்ஷீட்டை கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். இப்போ இந்த அல்ஜிப்ரா வியூவில் இருக்கிறத வந்து நம்ம இந்த ஏரியாவுக்கு கொண்டு வரலாம், கிராஃபிக்ஸ் வியூக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா இங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி இந்த மேட்ரிக்ஸ் ஏ வந்துடும். அதே போல் பியை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இங்கே பி வந்துடும். ரெண்டு மேட்ரிக்ஸ் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போது இந்த algebra view, graphics view and spreadsheet மூணுமே ஃபுல்லி டைனமிக் அண்ட் இன்ட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இந்த 1 அப்படிங்கும்போதெல்லாம் இங்கே 0ன்னு நான் மாற்றுறேன். இங்கே பாருங்கள், இங்கே இந்த இடத்துலலாம் பாருங்கள், என்ட்ரு கொடுக்குறேன். ஸோ எல்லாமே என்ன ஆயிரும்னா 0, இங்கே 0 ஆயிடுச்சு. அதே போல் இங்கே 2க்கு பதிலாக நான் என்ன கொடுக்குறேன்னா -2ன்னு கொடுத்து என்ட்ரு கொடுக்குறேன். ஸோ எல்லா பக்கம் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடிஷன் ஆஃப் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா இன்புட் பாரில் போயிட்டு A + B அப்படின்னு சொல்லி கொடுத்து என்ட்ரு கொடுங்க. இந்த அடிஷன் ஆஃப் 2 மேட்ரிக்ஸ் வந்து க்ரியேட் ஆயிரும். இங்கே மவுஸ் வச்சிங்கன்னா அங்கே என்ன ஆப்ரேஷன் நடந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு காட்டும். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த A plus B என்ன பண்ணியிருக்கோம்னா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரைட் கிளிக் பண்ணி இந்த மேட்ரிக்ஸ் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா சின்னு நம்ம எடுத்துக்கலாம், கேபிட்டல் சின்னு எடுத்துக்கலாம். அதே போல் A minus B கொடுத்து என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஸோ A minus B கிடச்சிரும். ரைட் கிளிக் பண்ணி அதை கேபிட்டல் டின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து என்ன பண்ணணும்னா ப்ராடக்ட் ஏ பி என்ன கொடுக்கணும்னா ஏ கொடுத்துட்டு ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்து பின்னு கொடுத்து என்ட்ரு கொடுங்க, ஏபி க்ரியேட் ஆயிரும். ஸோ ரைட் கிளிக் பண்ணி அதை கேபிட்டல் இன்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மூவ் டூவில் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்னா இங்கே ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் டி, அதே போல் இ. ஸோ நமக்கு இது எங்கே ஸ்பேஸ் வேணுமோ அங்கே வச்சுக்கலாம். இப்போ இந்த அல்ஜிப்ரா வியூ தேவையில்லை, நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிராஃபிக்ஸ் மட்டும் தான் தேவை. ஸோ இங்கே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி geogebra சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா மேட்ரிக்ஸை ஈஸியாக நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஒரு இன்ட்ராக்டிவ் ஆக்டிவிட்டியாகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த ஸ்ப்ரெட்ஷீட்டில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்னா நம்ம சேஞ்ச் பண்ணலாம். சேஞ்ச் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரிக்ஸு அண்டு அதோடைய அடிஷன், சப்ரேஷன், மல்டிப்ளிகேஷன் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அதே போல் நீங்கள் 3க்கு பதிலாக 9, 0, இன்னும் பெரிய வேல்யூஸும் கூட கொடுக்கலாம், 100ன்னு கூட கொடுக்கலாம், இங்கே ஒரு 8000 கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி geogebra சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ஒரு இன்ட்ராக்டிவ் ப்ராக்டிஸ் ஆக்டிவிட்டி ஏன் நம்ம உருவாக்க முடியும்.